என்னது வாஷிங் மிஷின்ல துணியை போடணுமா? கண்டிப்பா ஷாக் ஆவீங்க. இந்த வீடியோல கிச்சன் டிப்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினா இரநூறு முந்நூறு கொடுத்து வாங்கி ஏமாறாதீங்க. கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா பெண்களுக்குமே கட்டாயம் அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம சேனல்ல tips and old reuses ideas videos வரும், மறக்காம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் ஒவ்வொரு நுணுக்கங்களும் உங்களால பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே வச்சோம்னா கெட்டு போயிடும், இல்லைன்னா முத்தலாயிரும். அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி அடிப்பகுதியும் மேல் பகுதியும் வெண்டைக்காவை கட் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட கெடாம அப்படியே இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நான் இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இந்த பாக்ஸ் வந்து ஆன்லைனில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் காய்கறிகள் போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அழுகாமல் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பாக்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்க. இந்த பாக்ஸ் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா மேலேயும் அடியிலையும் மேல் பகுதியும் ஒரு பேப்பர் போட்டு நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் வச்சு ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும்.
எல்லார் வீட்லயுமே துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வச்சிருப்போம். நம்ம வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் டூ,
மறுநாள் வந்து ஓப்பன் பண்றப்ப பேட் ஸ்மெல் அடிக்குங்க. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராத அளவுக்கு தாங்க இந்த டிப்ஸ் வீடியோ. கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு மாஸ்க் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட மாஸ்க் இல்லை அப்படின்னா வேஸ்ட்டான ஒரு சின்னதாக ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம உங்க வீட்டில் எந்த கம்ஃபர்ட் இருக்கோ அந்த கம்ஃபர்ட் எடுத்துக்கோங்க. அந்த கம்ஃபர்ட்டை அந்த துணியில நல்லாவே ஈரமாகிற அளவுக்கு நல்லாவே நனைச்சி விட்ருங்க. அந்த துணி ஃபுல்லாகவே ஈரமாகணும். இப்போ அந்த துணியை யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த ஈரமான துணியை எடுத்து வாஷிங் மிஷினில் இதை கண்டிப்பாக போட்டு வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதோ அந்த டிப்ஸை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த டிப் நம்பர் த்ரீல நம்ம புளிச்சிக்கீரை வேக வச்ச வேக வச்சதுக்கப்புறம் அதை வடிக்கிற தண்ணியை கீழே ஊற்றாம எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி வீட்டில் இட்லி வேக வைப்போம் இல்லையா, இட்லி அடியில் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறனால அடியில் உப்புக்கரை மாதிரி ஃபார்ம் ஆயிருங்க. அந்த உப்புக்கரை உடஞ்சிட்டு வரதுக்கு இந்த மாதிரி புளிச்சிக்கீரை வேக வச்ச தண்ணியை ஒரு நாள் முழுக்க ஊற வச்சு அடுத்த நாள் க்ளீன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த உப்புக்கரையெல்லாம் உடஞ்சிட்டு. டிப் நம்பர் ஃபோர்ல நம்ம டேஸ்டான தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறது, அதுக்கு ஒரு சீக்கிரம் இன்க்ரீடியன்ட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் மிக்சர் ஜாரில் எல்லா இன்க்ரீடியன்ட்டும் போட்டதுக்கப்புறம் இந்த சீக்ரெட் தாங்க இது. ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை உரிச்சு இதோட ஆட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சுவையும் மனமும் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. இதுவரையிலும் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் டிப் நம்பர் ஃபைவ்ல
பண்ணிருங்க. நம்ம புளிச்சிக்கீரை வேக வச்ச தண்ணியை தாங்க பார்க்க போகிறோம். புளிச்சிக்கீரை வேக வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு
நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பாத்திரத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி புளிச்சக்கீரை வேக வச்ச தண்ணியில ஒரு நாள் முழுக்க ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்க இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கருக்காதுங்க, அப்படியே இருக்கும். கண்டிப்பா அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா பித்தளை பாத்திரம் பாருங்க, நல்லா பளிச்சுன்னு மின்னுது. இந்த அளவுக்கு வேணும் அப்படியே மறக்காம இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Tip number six tip number சிக்ஸ்ல இந்த ப்ராடக்ட் வந்து ஆன்லைன்ல எல்லாம் விற்கிதுங்க. இதுக்கு தேவையில்லாம காசு போட்டு வாங்காதீங்க. நம்ம வீட்லயே தூக்கி வேஸ்டா தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை உங்களுக்கு தேவையான போர்ஷனுக்கு நீங்க மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி ஸ்டாப்லர் பின்னு இந்த மாதிரி நான் அடிக்கிற மாதிரி அடிச்சு எடுத்துக்கோங்க. ஃபுல்லா நம்ம பார் போட்டிருக்கோம் இல்லையா, மார்க்கர் வச்சு அது அந்த கோட்டு ஃபுல்லாவே நம்ம ஸ்டாப்லர் பின் வச்சு அடிச்சு வச்சுக்கலாம். வீடியோல நான் காட்டியிருக்க மாதிரி நீங்களும் பின் அடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எங்கேயாச்சும் வெளியில போறப்ப ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு இதெல்லாம் போட்டு எடுத்துட்டு போலாங்க. இது ஆன்லைன்ல எல்லாம் விற்கிது. நீங்க தேவையில்லாம அது காசு போட்டு வாங்காதீங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணலாம். நீங்க எங்கேயாவது ஊருக்கு போறப்ப நீங்க எடுத்துட்டு போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஃபுல்லா பின் அடிச்சதுக்கு அப்புறம் அடிபாகத்தை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடிபாகத்துல தான் நம்ம ப்ரஷ், பேஸ்ட் எல்லாம் இன்சர்ட் பண்ண போறோம். அதனால அடிபாகத்தை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் ஓப்பன் பார்ட் பகுதியை வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் பின் அடிச்சு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி ஓப்பன் பார்ட் பகுதியை பின் அடிச்சுட்டு நம்ம ஓப்பனா க்ளோஸ் பண்ண பார்ட்டை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பேஸ்ட், ப்ரஷ் எல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, நாங்க ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வாங்காதீங்க. நீங்க வீட்லயே இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எங்கேயாச்சும் ஊருக்கு போறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப் கண்டிப்பா உங்களுக்கும் ட்ரை யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா இதுல ஒரு ஓட்டை போட்டு நீங்க சேத்துல கூட மாட்டி வச்சுக்கலாம், அழகா இருக்குங்க. பாருங்க, அவ்வளவுதாங்க. நம்ம ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜீரோ காஸ்ட் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மார்க்கெட்ல தேவையில்லாம காசு போட்டு வாங்க தேவையில்லை. நம்ம வீட்லயே ஈஸியா செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Tip number seven tip number செவன்ல நம்ம பச்சை பயிறு முளைக்க ஈஸியா வீட்லயே பச்சை பயிறு முளைக்கட்டுறது எப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு இந்த மாதிரி ஓவர் நைட் பச்சை பயிரை ஊற வச்சுக்கோங்க. அதை காலையில இந்த மாதிரி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டியில தண்ணி வடிச்ச இந்த பாசி பயிரை நீங்க உங்க வீட்டுல ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சீங்க அப்படின்னா ஈஸியா அடுத்த நாள் சாயந்தரம் வந்து முளை கட்டி வந்துடும். கண்டிப்பா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்து நம்ம ஊற வச்சு இந்த பாசி பயிரை நல்லா நம்ம சுத்தி ஹாட் பாக்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நைட்டு வந்து ரொம்ப நல்லா முளை கட்டி இருக்குங்க. கண்டிப்பா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. தேவையில்லாம நீங்க ஆன்லைன்ல இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் மேக்கர்லாம் வாங்க தேவையில்லை. கண்டிப்பா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல இது இந்த வீடியோல எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதோ அப்படி அந்த கம அந்த டிப்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல அடுத்தடுத்து கிச்சன் டிப்ஸ், அதே மாதிரி கிச்சன் ஹேக்ஸ் எல்லாம் நிறைய வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிருங்க. நம்ம இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.